Nathan Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகாளய பட்சத்தில் சுபகாரியம் செய்யலாமா? ஒரு சிறப்பு தொகுப்பு. மகாளயபட்ச காலத்தில் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்நாளில் தீர்த்த தலங்களில் சென்று எள் தண்ணீர் இறைத்து அவர்களது தாகம் தீர்க்க வேண்டும். மாதந்தோறும் முன்னோர்களுக்கு தானம் செய்ய முடியாதவர்கள் இந்த காலத்தில் தானங்களை செய்வதால் பனிரெண்டு மாதங்களிலும் தானம் செய்த பலன் கிடைக்கும். அதனால்தான் மறந்தவனுக்கு மகாலயம் என்று முன்னோர்கள் கூறுவார்கள். வேத நூல்கள் சொல்லும் கதைகளிலும் உள்ளது. பல தெய்வ நூல்களிலும் மகாலயபட்சத்தின் சிறப்புகள் கூறப்பட்டுள்ளன. மகாலய கால நாட்களில் நம் முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்குவதாகவே பிதுர்லோகத்தில் இருந்து பிதுர் தேவதைகளிடம் அனுமதி பெற்று நம்மை பார்க்க பூலோகத்திற்கு வருகின்றதாக ஓர் ஐதீகம். இந்நாட்களில் நம் வீடுகளை மிக தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். சைவம் மட்டுமே உண்ண வேண்டும். வீட்டில் ஒருவருக்கொருவர் சண்டையிடக்கூடாது. உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாக வைத்துக்கொள்வது மிக மிக அவசியம். மகாலயபட்சத்தில் சுபகாரியம் செய்யலாமா? மகாலயபட்ச காலத்தில் திருமணம் போன்ற எந்த சுபகாரியத்தையும் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் இந்த காலப்பகுதி முழுக்க முழுக்க முன்னோர்களுக்கு உரியது என்று கருதப்படுகிறது. சிரார்த்தம், திதி கொடுப்பது, தான தர்மங்கள் செய்வது, பங்காளிகளுக்கு இடையிலான பிரச்சனைகளை தீர்ப்பது, சொத்து உள்ளிட்ட பிரச்சனைகள் உள்ள வில்லங்கங்களை தீர்த்து கொள்ளும் காலம்தான் இந்த மகாலயபட்சம் என்பதாகும். மகாலயபட்ச காலத்தில் செய்ய வேண்டிய தானங்கள்: அன்னதானம், மிகவும் சிறந்த தானம் அன்னதானம். மகாலயபட்சத்தில் பிதுர்லோகத்தில் இருந்து நம்மை தேடி வரும் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் பசியை போக்குவதோடு பசியோடு இருக்கும் ஏழை மக்களுக்கு உணவு கொடுப்பதனால் நம்முடைய பல தலைமுறையினருக்கு பசியின்றி உணவு கிடைக்கும் என்று புராணங்கள் சொல்கின்றன. இதன் காரணமாக சந்ததிகளின் வாழ்க்கையில் இருக்கும் தடை மற்றும் துன்பங்கள் என அனைத்தும் நீங்கும். ஆடை தானம், வஸ்திர தானம். மகாலயபட்சத்தில் ஏழை எளியோர் மற்றும் அன் பிராமணர்களுக்கு அன்னதானம் கொடுப்பதோடு ஆடைகளையும் தானம் செய்ய வேண்டும். வேஷ்டி, துண்டு போன்றவை தானமாக கொடுக்கலாம். போர்வை போன்றவற்றையும் தானமாகவும் கொடுக்கலாம். நெய் தானம். மகாலயபட்சத்தில் சுத்தமான பசு நெய் தானமாக வழங்குவதன் மூலம் குடும்ப பிரச்சனைகள் நீங்கி முன்னோர்களின் ஆசிகள் முழுமையாக கிடைக்கும். எனவே இந்த காலத்தில் நெய் தானம் செய்வது மிக மிக நல்லது.
தங்கம் மற்றும் வெள்ளி தானம். மகாளயபட்ச காலத்தில் தங்கப் பொருட்களை தானம் செய்வதன் மூலம் தானம் செய்பவர் சந்தித்து வரும் குரு தோஷம் அல்லது குரு கிரகத்தினால் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் எல்லா நோய்களிலிருந்து விடுபட்டு நிம்மதியான வாழ்வும் கிடைக்கும். அதே நேரத்தில் வெள்ளி சந்திரனை குறிப்பதாக கருதப்படுகிறது. எனவே இந்நாட்களில் வெள்ளியை தானம் செய்தால் அனைத்து விதமான நோய்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் ஒற்றுமை போன்றவை உண்டாகும். எள் தானம். மகாளயபட்ச காலத்தில் கருப்பு எள் தானம் செய்வதன் மூலம் அனைத்து தடைகளிலிருந்தும் விடுதலை பெறுவர். இது மட்டுமன்றி கிரகங்கள் மற்றும் ராசியினால் ஏற்படும் தடைகள் விலகும். மேலும் நெருக்கடிகள் நீங்கும். உப்பு தானம். கல்லுப்பு. மகாளயபட்சத்தின் போது உப்பு தானம் செய்வது எதிர்மறை சக்தியிலிருந்து விடுதலை அளிக்கிறது. அது மட்டுமன்றி இந்நாட்களில் உப்பை தானம் செய்வதால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். எனவே மறக்காமல் இந்த மகாளய பட்ச காலத்தில் நம்மால் முடிந்த தானங்களை செய்து வழிபட்டு முன்னோர்களின் ஆசியை பெறுவோம். மேலும் இது போன்ற ஆன்மீக ஆன்மீக செய்திகளை காண Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.